செப்டம்பரில் மாகாண சபை தேர்தல், ஏப்ரலில் உள்ளூராட்சி தேர்தல். இந்தியாவிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. மஹிந்த ஆட்சியின் சர்ச்சைக்குரிய விமான சேவை தொடர்பில் விசாரணை. இந்தியாவுக்கான விசேட விஜயத்தில் அனுர சந்தித்த முக்கியஸ்தர்கள். கொழும்பில் கடற்படையினரால் கடத்தப்பட்ட 5 மாணவர்கள் உட்பட 11 இளைஞர்கள். பதவி இறக்கப்பட போகும் 230 காவல்துறை அதிகாரிகள். வடபகுதி ஆசிரியர்களின் சம்பளம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை. இலங்கைக்கு வருகை தரும் சீன கடற்படை மருத்துவ கப்பல். கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டில் நாமல் ராஜபக்ச. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் உள்நுழைந்த விவகாரம் அர்ச்சுனா உட்பட இருவருக்கு பிணை. பண்டோரா பேப்பர் சர்ச்சை சர்வதேச போலீசாரின் உதவியை நாடும் CID.
தொடர்பான விரிவான செய்திகள். உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் அடுத்த வருடம் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ள மாகாண சபை தேர்தலுக்கான திகதிகளை அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அறிய முடிகின்றது.
இதன்படி ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிய வேட்புமனுக்களை கோரும் வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஏப்ரல் முதல் பாதியில் நடாத்தவும், 7 ஆண்டுகளுக்கு மேலாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் செப்டம்பரில் நடாத்தவும் அரசாங்கம் திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை விரைந்து முடிக்க தேவையான நடவடிக்கைகள் அரசு எடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை சந்தித்த போது மாகாண சபை தேர்தல் குறித்தான இலங்கையின் நிலைப்பாட்டை அறிவித்தவுடன் அது நடாத்தப்படும் காலப்பகுதியை சுட்டிக்காட்டினார். புதிய அரசியலமைப்பு வரும் வரை, தமிழர்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வு எட்டப்படும் வரை மாகாண சபை முறைமை மாறாதொன்று என ஜனாதிபதி இந்த சந்திப்பில் உறுதியளித்துள்ளார்.
மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய விமான சேவையான மிகின் லங்காவின் நிதி பொறுப்புகள் தொடர்பில் இந்த வாரம் கலந்துரையாடப்பட உள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனித ருவன் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார்.
எனினும் மிகின் லங்காவின் தீர்க்கப்படாத நிலைமையை நிவர்த்தி செய்வதை விட எதிர்வரும் சுற்றுலா பருவத்துக்கான தயாரிப்புகளுக்கு அரசாங்கம் முன்னுரிமை அளித்து வருவதை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். 2007ஆம் ஆண்டு நிறுவப்பட்டு 2016ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி தனது செயற்பாடுகளை நிறுத்திய மிகின் லங்கா தமது நிறுவன செயல்முறையுடன் தொடர்புடைய குறிப்பிடத்தக்க கடன்களை இன்னமும் தீர்க்கவில்லை. நிதியமைச்சகத்தின் ஆண்டு நிதிநிலை அறிக்கையின்படி 2024 ஜூன் 30 வரை மிகின் லங்கா லிமிடெட்டின் கீழ் 3201.17 மில்லியன் ரூபாய்கள் நிலுவையில் உள்ளன. இந்த நிலையில் இது தொடர்பில் விசாரணைகள் மிக விரைவில் நடாத்தப்படும் என சிவில் விமான சேவை பிரதி அமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் அடையாளம் காணப்பட்ட 479 தொல்பொருள் தளங்களில் 252 இடங்களின் உரிமை இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் அண்மைய அறிக்கையின்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2023 ஜூலை வரை இந்த தளங்கள் முறையாக கையகப்படுத்தப்படவில்லை. அத்துடன் அவற்றின் எல்லைப்பதிவுகள் இன்னும் நிறுவப்படவில்லை. அதே நேரம் அவற்றின் பாதுகாப்புக்காக வர்த்தமானி அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. முன்னதாக வடக்கு மாகாணத்தில் பிராந்திய தொல்லியல் அலுவலகங்கள் அமைக்கப்பட்டு 2018ஆம் ஆண்டு இடங்களை ஆய்வு செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. எனினும் முறையான வர்த்தமானியின்மை காரணமாக பல இடங்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளன. குறிப்பாக நாகதம்பிரான், வவுனிக்குளம், சிவபுரம், ஸ்ரீமலை ஆலயம் ஆகிய இடங்களில் உள்ள பல குறிப்பிடத்தக்க தொல்பொருள் இடங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. நெடுங்கேணி, சிவநகர், குளமுறிப்பு, கொடியமலை போன்ற இடங்களிலும் இதுபோன்ற சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. மேலும் வெடுக்குநாரிமலை, நெழுக்குளம், சமளங்குளம் போன்ற முக்கிய இடங்கள் 2008ஆம் ஆண்டிலேயே பாதுகாக்கப்பட்ட நினைவுச் சின்னங்களாக அறிவிக்கப்பட்ட போதிலும் இன்னும் எல்லை நிர்ணயம் செய்யப்படவில்லை என்பது வர்த்தமானியில் வெளியிடப்படவில்லை. வடக்கு மாகாணத்தில் உள்ள பெரும்பாலான தொல்பொருள் தளங்களில் பூர்வாங்க அகழ்வாராய்ச்சிகள் மட்டுமே மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் விரிவான ஆய்வுகள் எதுவும் நடாத்தப்படவில்லை என கணக்காய்வில் தெரிய வந்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் அவர் இந்தியாவின் முக்கிய அரசியல் பிரமுகர்களை சந்தித்து வருகின்றார்.
ஜனாதிபதி நேற்று மாலை 5:30 மணியளவில் புதுடில்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் வழியாக இந்தியா சென்றடைந்தார். இதன்போது அவர் இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவல் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடினார். இந்திய இலங்கை பொருளாதார ஒத்துழைப்பு, முதலீட்டு வாய்ப்புகள், பிராந்திய பாதுகாப்பு மற்றும் சுற்றுலா எரிசக்தி போன்ற முக்கிய துறைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடியதாக ஜனாதிபதி தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த கலந்துரையாடல்கள் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை ஆழப்படுத்துவதை உறுதி செய்யும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டதாக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட உள்ளிட்ட 14 கடற்படையினருக்கு எதிராக 667 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டதாக ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்துள்ளார்.
இதனைத் தொடர்ந்து கொழும்பு விசேட ரயில் அட்பார் மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரினால் குறித்த 14 கடற்படையினருக்கும் எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது 14ஆம் குற்றவாளியாக பெயர் குறிப்பிடப்பட்ட முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட உட்பட மற்ற 13 பேருக்குமாக 5 ஜனாதிபதி சட்டத்தரணிகள் உட்பட 75 சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி விவாதம் செய்தனர் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த வழக்கு பல நாட்களாக தொடர்ந்த நிலையில் இது தொடர்பாக பல்வேறு விசாரணைகள் இடம்பெற்ற பின்னர் அவர்கள் சட்டத்துக்கு புறம்பாக விடுவிக்கப்பட்டதாக சட்டத்தரணி KB Thavarasa தெரிவித்துள்ளார்.
வவுனியா பொருளாதார மத்திய நிலையம் கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக புதிதாக அமைக்கப்பட்டு திறக்கப்படாத நிலையில் காணப்பட்டு வருகின்றது.
இந்த நிலையில் குறித்த பொருளாதார மத்திய நிலையத்தை பகிரங்க கேள்விக்கோரல் மூலமாக வழங்கி அதனை செயல்படுத்த வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக 295 மில்லியன் ரூபாய் செலவில் அப்போதைய பொருளாதார அபிவிருத்தி அமைச்சினூடாக அமைக்கப்பட்ட குறித்த பொருளாதார மத்திய நிலையம் வவுனியா மாவட்ட விவசாயிகளுக்கு நன்மை பயக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தது. ஓமந்தையில் அமைப்பதா தாண்டிக்குளத்தில் அமைப்பதா என்று அரசியல்வாதிகளின் பல்வேறு இழுபறிகளுக்கு மத்தியில் மூன்று முறிப்பு பகுதியில் அமைக்கப்பட்ட குறித்த பொருளாதார மத்திய நிலையமாக இதுவரை திறக்கப்படாத நிலையில் கட்டிடம் சேதமடையும் நிலையில் காட்சியளித்து வருகிறது. இந்த நிலையில் குறித்த பொருளாதார மத்திய நிலையத்தின் பகிரங்க கேள்விக்கோரல் ஊடாக வழங்கும் பட்சத்தில் விவசாயிகள் நியாயமான விலைக்கு தமது உற்பத்தி பொருட்களை வழங்க முடியும் என தெரிவிக்கின்றனர். அதேவேளை தற்போது வவுனியாவில் உள்ள மொத்த மரக்கறி கொள்முதலாளர்கள் சர்வாதிகார போக்கோடு செயல்படுவதாகவும் 10% என்ற தரகு பணத்தை பெறும் நிலை காணப்படுவதோடு சில வேளைகளில் பொருட்கள் விற்பனை செய்யப்படவில்லை என விவசாயிகளிடம் பணம் வழங்கப்படாத நிகழ்வுகளும் சம்பவிக்கின்றன. எனவே பகிரங்க கேள்விக்கோரலுக்கு உட்படுத்துகின்ற போது விவசாயிகளின் பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைக்கும் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
உதவி காவல்துறை அத்தியட்சகர் பதவிக்கு உயர்த்தப்பட்ட 230 உதவி காவல்துறை அத்தியட்சகர்களுக்கு நியாயமற்ற முறையில் பதவி உயர்வு வழங்கப்பட்டதாக கூறி நீதிமன்றத்திற்கு சென்ற 136 பிரதான காவல்துறை பரிசோதகர்களுக்கு நீதி வழங்கும் வகையில் பதவி உயர்த்தப்பட்ட 230 உதவி காவல் கண்காணிப்பாளர்கள் பதவி இறக்கம் செய்ய முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
2021 நேர்காணல் குழு நடாத்தப்பட்டது. அதில் பங்கேற்ற 500 அதிகாரிகளில் 230 பேர் பதவி உயர்வு பெற்றனர். அந்த 230 பேரின் தகுதியை மறு ஆய்வு செய்ய புதிய நேர்காணல் குழு முன்மொழியப்பட்டுள்ளது. ஊழல் அதிகாரிகளுக்கும் நேர்காணல் குழு மதிப்பெண் வழங்கியுள்ளது. தெரிய வந்ததை அடுத்து 2021ஆம் ஆண்டு நேர்காணல் குழுவை நடத்த உயர் காவல்துறை அதிகாரிகள் முன்மொழிந்தனர். இது தொடர்பாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் சுனிஸ் பட்டகல, அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, காவல்துறை சட்ட அதிகாரி ருவான் குணசேகர ஆகியோர் தலைமையில் பொது பாதுகாப்பு அமைச்சில் கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் இடம்பெற்றது. பதவி உயர்வின் போது அநீதி இழைக்கப்பட்டதாக கூறப்படும் 136 உத்தியோகத்தர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி 15 அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். அநீதி இழைக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என அமைச்சர், பிரதியமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
வடக்கு மாகாணத்தில் மட்டும் சம்பளம் வழங்குவதற்கு முன்னரே சம்பளத்தை வங்கிக் கணக்கில் பெற்றுவிட்டதாக ஆசிரியர்களிடம் கையொப்பம் வேண்டி பின்னரே வைப்பில் இடப்படுவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏனைய மாகாணங்களின் கீழ் இயங்கும் கல்வி திணைக்களங்களில் ஆசிரியர்களுக்கான சம்பளங்கள் வழங்கப்பட்ட பின்னரே சம்பள பட்டியலில் கையொப்பம் பெறப்படுகிறது. ஆனால் வடக்கு மாகாணத்தில் மட்டும் சம்பளம் வழங்குவதற்கு முன்னரே சம்பளத்தை வங்கிக் கணக்கில் பெற்றுவிட்டதாக ஆசிரியர்களிடம் கையொப்பம் வேண்டிய பின்னர் வைப்பில் இடப்படுகிறது. இது தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மாகாண பிரதம கணக்காளர் உட்பட மாகாண கல்வி திணைக்கள பணிப்பாளரை தொடர்பு கொண்டு சுட்டிக்காட்டிய போது தவறை ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இவ்வாறு சம்பளத்தை வழங்க முதலே பெற்றுவிட்டோம் என ஆசிரியர்களிடம் கையொப்பம் பெறுவது ஒருவேளை கையொப்பமிட்டு ஆசிரியர் இறந்துவிட்டால் அவரது சம்பளம் கிடைக்குமா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. ஆகவே முறையற்ற கையெழுத்திடல்கள் ஊழலுக்கு வழிவகுக்கும். அது மட்டுமல்லாது அவ்வாறு கையொப்பமிடாத ஆசிரியர்களின் சம்பளத்தை பிடித்து வைக்கும் வேடிக்கையும் வடக்கில் சில வலயங்களில் இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிவதாக. ஆகவே குறித்த விடயம் தொடர்பில் வடமாகாண ஆளுநர் மற்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு உரிய கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்துள்ளனர்.
சீன கடற்படையின் மருத்துவ கப்பலான பீஸ் ஆர்க் விரைவில் இலங்கைக்கு வருகை தர உள்ளது. குறித்த கப்பல் கடந்த வெள்ளிக்கிழமை தனது 7 நாள் பயணத்தை முடித்துக் கொண்டு ஜிபூட்டி துறைமுகத்திலிருந்து இலங்கைக்கு புறப்பட்டுள்ளது.
சீன கடற்படையின் மருத்துவ கப்பலான பீஸ் ஆர்க் விரைவில் இலங்கை வரவுள்ளது. குறித்த கப்பல் கடந்த வெள்ளிக்கிழமை தனது 7 நாள் பயணத்தை முடித்துக் கொண்டு ஜிபூட்டி துறைமுகத்திலிருந்து இலங்கைக்கு புறப்பட்டுள்ளது. இந்த கப்பல் 2024ஆம் ஆண்டுக்கான மிஷன் ஹர்மானிக்காக புறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொங்கு பாலத்தில் என்னை தூக்கிச் சென்றாரா அல்லது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை தூக்கிச் சென்றாரா என்பதை மக்கள் ஆராய வேண்டும். உண்மையில் ஜனாதிபதியை ரணில் விக்ரமசிங்கே தூக்கிச் சென்றுள்ளார். கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டில் செயற்படுகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார்.
கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். போலியான கல்வி தகமையை குறிப்பிட்டுக் கொண்டு பதவிக்கு வந்த அசோக ரன்வல்ல பதவி விலகியமை வரவேற்கத்தக்கது. படித்தவர்களை மாத்திரம் உள்ளடக்கியதாக பாராளுமன்றத்தை அமைப்போம் என்று ஜனாதிபதி குறிப்பிட்ட காரணத்தால் தான் அரசியலுக்கு பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக இல்லாத கல்வி தகமையை பலர் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே கல்வி தகமை தொடர்பில் பலர் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். கடந்த காலங்களிலும் இவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டது. நான் முறையாகவே கல்வி தகமையை பெற்றுக் கொண்டுள்ளேன். சமூக வலைதளங்களில் விமர்சனங்களை முன்வைப்பவர்கள் முறையான வகையில் எனது கல்வி தகமையை சவாலுக்குட்படுத்தினால் அதற்கு சிறந்த முறையில் ஆவணங்களுடன் பதிலளிப்பேன். பலர் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நாட்டு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் முறையாக நிறைவேற்ற வேண்டும். நடைமுறைக்கு சாத்தியமற்ற வாக்குறுதிகளை இந்த அரசாங்கம் மக்களுக்கு வழங்கியது. அதுவே இன்று அரசாங்கத்துக்கு எதிர்வினையாக அமைந்துள்ளது என தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த விவகாரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா உள்ளிட்ட இருவரை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.
யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவிட்டது.
பண்டோரா பேப்பர்ஸ் தகவல் வெளிப்படுத்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள இலங்கையர் குழுவின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்த சர்வதேச போலீசாரின் உதவியை நாடவுள்ளதாக குற்றப்புலனாய்வு போலீசார் தெரிவித்தனர்.
இதன்படி தேவையான ஆவணங்களை விரைவில் கொண்டு வருவதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடாத்தி வருவதாக அதன் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் இமேசா முத்துமாலை தெரிவித்துள்ளார். பண்டோரா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டதன்படி இலங்கை அரசியல்வாதிகள் மற்றும் வர்த்தகர்களின் பெயர்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. இந்த அறிக்கையில் உள்ள அனைத்து தகவல்களும் பெறப்பட்டு உரிய முறையில் விசாரணை ஆரம்பிக்கப்படும் என குற்றப்புலனாய்வு போலீசார் தெரிவித்துள்ளனர். உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய பண்டோரா பேப்பர்ஸ் 2021ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதில் சட்டவிரோதமாக சொத்து குவித்திருந்த அரசியல் தலைவர்கள், திரைப்பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் என பலதரப்பட்ட பிரபலங்களின் விவரங்கள் வெளியிடப்பட்டது. இந்த ஆவணத்தை சர்வதேச புலனாய்வு பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பு ICIJ வெளியிட்டிருந்தது. 117 நாடுகளிலிருந்து 150க்கும் மேற்பட்ட செய்தி நிறுவனங்களின் பத்திரிகையாளர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். இலங்கையின் முன்னாள் பிரதியமைச்சர் நிருபமா ராஜபக்சவின் கணவர் திருக்குமார் நடேசனின் பேரும் இந்த பட்டியலில் இடம்பெற்றிருந்த நிலையில் கொழும்பு அரசியலில் பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.